போன பதிவில் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன விருட்சத்தை வணங்கணும், எது சிறப்புன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த முறை பரணி நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பான விருட்சம் அப்படின்னு சொல்ல போகிறோம். உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரம், எட்டி வணங்குங்கன்னு சொல்லுவாங்க. பரணி நட்சத்திரத்துக்கு நெல்லி மரம், நெல்லி நெல்லி மரத்தை வணங்குங்க, நெல்லி மரம் சிறப்பும்பாங்க. ஆனால் நான் வந்து மாற்றி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு செங்காலி மரத்தை சொல்கிறேன். ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு சிலர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான சிறு விளக்கத்தை நான் சொல்ல போகிறேன். அதாவது அவங்கவுங்க நட்சத்திரத்துக்குரிய மரத்தை, விருட்சத்தை, அந்த இறைவனை வணங்குறதை விட நான் சொல்கிறது வந்து ஆறாவது நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரம் தாராபலன் பிரகாரம் தெய்வ அனுகூலத்தை தரக்கூடிய நட்சத்திரம். தெய்வ அனுகூலம் இருந்தால் உங்களுக்கு எல்லா சேமங்களும் வரும், எல்லா நன்மைகளும் நடக்கும், வேண்டியது கிடைக்கும், தனப்பிராப்தி கிடைக்கும், லாபம் கிடைக்கும், யோகம் கிடைக்கும், தொழில் நல்லாயிருக்கும், கர்ம வினைகள் தீரும். இப்படி வந்து பல விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கு தெய்வ அனுகூலம் தான் முக்கியம். அந்த தெய்வ அனுகூலத்தை, அந்த குலதெய்வ அனுகூலத்தை, இஷ்ட தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஆறாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு அதுக்குரிய விருட்சம் வந்து மூங்கில் மரம். மூங்கில் வந்து அதனுடைய விருட்சம். இப்போது நிறைய கோயில்களுக்கு போகிறோம். அந்த கோயில்கள்லாம் ஸ்தல விருட்சம்னு வச்சுருப்பாங்க. அந்த ஸ்தல விருட்சத்துக்கு ரொம்ப அதீதமான சக்தி, பலன் எல்லாமே இருக்குது. அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய விருட்சத்தை சுற்றி வந்து வணங்கிட்டு வந்தாலே நல்லாயிருக்கும். சில கோயில்களை கட்டிருக்கக்கூடிய மரங்களில் பார்த்திங்கன்னா, அதாவது தொட்டில் கட்டி விடுவாங்க, சீட்டு கட்டி விடுவாங்க, அவங்களுடைய கோரிக்கையிலே அங்கே வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா அந்த மரத்துலேயே ஒரு தெய்வீக சக்தி இருக்குது, அங்கே ஒரு தெய்வம் இருக்குது, அது வந்து நமக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிற சித்தர்கள் வழிமுறை வந்த அந்த நம்பிக்கை. அந்த மாதிரி உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துக்கு மூங்கில் மரம். இந்த மூங்கில் சில பேர் அழகுக்காக கடைகளில், ஸ்தாபனங்களில், தொழில் ஸ்தாபனங்களில் இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. நிறைய சிறு சிறு தொட்டியில் வச்சு வளர்த்துறாங்க. இது அழகுக்காக வளர்த்துறாங்களோ அல்லது அவருடைய நட்சத்திரத்து பிரகாரம் வளர்த்துறாங்களோ, எப்படி இருந்தாலும் இந்த பரணி நட்சத்திரத்துக்காரரு இந்த மூங்கில் மரத்தை நட்டு வளர்த்தி அதை வந்து வணங்கிட்டு இருந்தால், அது மனசார அது முன்னால் நின்று வழிபாடு பண்ணால் அந்த நம்முடைய வழிபாட்டை அந்த விருட்சம் ஏற்றுக்கொள்ளும்.
அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அதீதமான ஒரு சக்தி நன்மை தரும். இதுதான் உண்மை. இந்த மூங்கில் மரத்துக்கு எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே நான் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குரிய தானியம், சந்திரன் திசையா நெல், பச்சரிசி, இப்படி அந்த திசைக்குரிய கிரக தானியத்தை இந்த மூன்று விரல் அளவு இப்படி எடுத்து மஞ்சள் நீர், மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த மூங்கில் மரத்துக்கு சுத்தம் பண்ணி வச்சு அங்கே அந்த மஞ்சள் நீரை ஊற்றி அந்த தானியத்தோடு சேர்த்து ஊற்றி நல்லா வணங்குங்க. மனசார உங்கள் கோரிக்கையை வைங்க. தொழில் வேண்டுமா? தொழிலை பற்றி நினைங்க. கல்யாணம் நடக்கணுமா? கல்யாணத்தை பற்றி நினைங்க. குலதெய்வனுடைய அருள் வேணுமா? குலதெய்வதியே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வணங்குங்க. உங்களுக்கு வேறு என்ன வேணும்? குழந்தை பிராப்தம் இல்லையா? வணங்குங்க. இப்படி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி வணங்கும்போது அது வந்து ஏற்றுக்கொள்ளும். நமக்கு அதனுடைய அலைகள் நமக்கு நன்மைகள் செய்யும். இந்த தெய்வ அனுகூலம் நமக்கு கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைச்சா எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் இதை செய்யுங்க. அடுத்த பதிவில் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய மரம், விருட்சம், வழிபாட்டு முறை இதுகளை நான் சொல்கிறேன். வாழ்த்துக்கள். வணக்கம்.